கண்டன ஆர்ப்பாட்டம். முதியோர்கள், கணவனால் கைவிடப்பட்டவர்கள், கணவனை இழந்தோர்கள், முதியோர்கள் இந்த 60 வயசுக்கு மேல, 60 வயசுக்கு அப்புறம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அவங்களால நடக்க முடியாம இந்த வருவாய்த்துறைக்கு நடந்து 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 கால் தான் அவங்களுக்கு வந்து போச்சு. ரொம்ப கஷ்டம். ஒரு முறை நடந்தா போயிட்டு வந்தா இப்ப வாங்க அப்ப வாங்க எப்ப வாங்க, எத்தனை முறை நடக்கிறது? இந்த முதியோர்களுக்கே நீ உதவி பண்ண முடியலன்னா நீ யாருக்கு என்ன பண்ண போறீங்க? எதுவுமே. அதான் வெற்று விளம்பர திமுக அரசு அப்படின்னு தெளிவா வந்து எங்க தலைவர் சொல்லுவார். அவங்க சொல்றதுக்கு ஏத்த மாதிரி, எங்க தலைவர் சொல்றதுக்கு ஏத்த மாதிரி தான் எல்லா விஷயமும் இருக்கு. இந்த கணவனால் கைவிடப்பட்டவர்கள், கணவனை இழந்தோர்கள் எல்லாம் இந்த குடும்பத்தை காப்பாற்றணும், தன் குழந்தையை காப்பாற்றணும், தன் குழந்தைய வந்து அவங்களுக்கு வந்து அன்றாட வாழ்க்கையை நடத்தணும் அப்படின்னு கஷ்டத்துக்காக அந்த உதவித்தொகை அரசாங்கத்துடைய கடமை. அது உரிமை இல்லை, உங்களுடைய கடமை, எங்களுடைய உரிமை அது. இந்த உரிமையும் கடமையும் செய்ய தவற இந்த அரச என்னன்னு சொல்றது? கரூர்ல எங்களுடைய சொந்தங்களை இழந்த பிறகு, எங்கள் சொந்தங்களை இழந்த பிறகு அங்க ஒரு அமைச்சர் போறாரு, சொல்றாரு, கண்டிஷனை ஃபாலோ பண்ணுங்கடா, கண்டிஷனை ஃபாலோ பண்ணுங்கடா சொல்லுவேன், கேட்டீங்களாடா? அவருக்கு உண்மையிலுமே ஆஸ்கர் அவார்டே கொடுக்கலாம். நீங்க திமுக 501 கண்டிஷன், 501 தேர்தல் வாக்குறுதிகள் கொடுத்தீங்களே, ஃபாலோ பண்ணீங்களா? 501 கண்டிஷனை ஃபாலோ பண்ணீங்களா? ஃபாலோ பண்ண நாங்க ஏன் இந்த மீட்டிங் வரோம்? நாங்க ஏன் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துறோம்? நாங்க ஏன் அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறோம்? எங்க தலைவர் மட்டும் போயிருப்போம், நாங்க மட்டும் எங்க வேலைகளை பார்த்துட்டு இருப்போம், நற்பணி மன்றத்தோட மக்கள் இயக்கத்தோட இருந்திருப்போம். நாங்க ஏன் கட்சி ஆரம்பிக்கிறோம்? ஆரம்பிக்கிறோம்னா நீங்க எதுவுமே பண்ணல. நகைக்கெல்லாம் வைங்க, உங்களெல்லாம் நகையெல்லாம் வந்து நகை கடன் தள்ளுபடி பண்றோம் சொன்னாரே, செஞ்சீங்களா? கண்டிஷனை ஃபாலோ பண்ணீங்களா? பண்ணல, பண்ணல. நீங்க எந்த கண்டிஷனையும் ஃபாலோ பண்றது இல்ல. ஒரு 10 நாளைக்கு முன்னாடி அதே கண்டிஷனை ஃபாலோ பண்ணீங்களான்னு கேட்டார்ல. ரயில்வே கேட் இருக்குங்க, வீடியோ என்கிட்ட இருக்கு, எல்லாமே ஆதாரம் எல்லாம் பேசுறது இல்ல. கேட் இருக்கு, கேட்டை தாண்டி கேட்டை மூடிட்டாங்க. இவரு யாரு? அந்த அமைச்சர் இல்ல, அது கல்வி, அது பாருங்க, கல்வி அமைச்சர்.
சார், கண்டிஷன் ஃபாலோ பண்ற அமைச்சர்.
அவருக்கு கல்வி இருக்கணும்ல, அவரு கண்டிஷன் தெரியணும்ல. உள்ள பூந்து போறாரு, கூட்டமா மக்கள் போறாங்க, அவரை பார்த்து ஏதாச்சுன்னா என்னங்க ஆகுறது? நீ கண்டிஷன் ஃபாலோ பண்றியா? நீ ஒரு அமைச்சர் தானே, நீ ஒரு அமைச்சர் தானே, கண்டிஷன் ஃபாலோ பண்ணியா?